ஒளி செய்து விட்டு வந்து அமர்ந்து அந்த பயானை கேட்டு பொழுது முடிக்கிறாரோ பத்து நாட்கள் அவர்கள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற வாய்ப்புகள் தரப்பட்டிருக்கிறது ஜும்மாவுடைய நாளிலே ஒரு நேரம் இருக்கிறது அந்த நேரத்திலே ஒரு அடியார் அல்லாஹுவிடத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹு தருவான் வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது ஜும்மாவுடைய நாளில் குறிப்பிட சில அத்தியாயங்களை ஓதுங்கள் அல்லாகு பாவங்களை மன்னிப்பான் வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது இருக்கிறது ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹனின் தூதர் மீது யாரு ஒரு முறை அல்லாஹுமா செல்லி அல்லாம அம்மதெம் அல்லாமோ அம்மதென்று நீண்ட அந்த சலாத்தை ஓதுகிறாரோ அல்லாவு பத்து முறை அருள் புரிகிறான் வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது யாரு வீட்டிலிருந்து ஒலி செய்துவிட்டு வன்னிவாசலுக்கு நடந்தோ வருகிறாரோ ஜும்மாவுடைய பயானை கேட்க அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஆண்டு நன்மை கிடைக்கும் என்ற வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது யோசித்து பாருங்கள் வெறுமனே ஒரு ஜும்மா உடைய தினத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கிற வாய்ப்புகள் ஏராளம் சந்தர்ப்பங்கள் ஏராளம் பாரத்திலே ஒரே ஒரு நாள் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இந்த வெள்ளிக்கிழமையை பயன்படுத்தி பயன்படுத்திவிட்டால் கணிசமான பாதங்களை வார வாரம் கழிவு தீர்த்து கொண்டே இருக்கலாம் கண்ணியத்திற்குரிய ஏக இறைவனின் அடியார்கள் அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையினால் இஸ்லாம் என்னும் மகத்தான பொக்கிஷத்தை வழங்கி இந்த உலகத்தில் முஸ்லிம்களாக இறைவன் நம்மை வாழ செய்து கொண்டிருக்கிறான் உலகத்தில் முஸ்லிம்களாக வாழ்கிற நாம் இந்த உலகம் என்ற பரீட்சை கூடத்தில் இறைவன் நமக்கு ஏராளமான தேர்வுகளை வைத்து பார்க்கிறான் இந்த தேர்வுகளில் யாரு தேர்ச்சி அடைகிறாரோ நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறாரோ தங்களின் அமல்கள் மூலமாக முழுமையான கவனத்தை செலுத்தி யார் இறைவன் நடத்துகிற அந்த பரீட்சை கூடத்திலே ஜெயிக்கிறாரோ மறுமையில் அவர் வெற்றி பெறுவார் என்று திருமறை குரான் மற்றும் அல்லாஹுவின் தூதருடைய செய்திகளிலிருந்து நம்மால் அறிய முடிகிறது குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால் முஸ்லிம்களாக வாழ்கிற நமக்கு உலகத்தில் அல்லாஹு ஏராளமான வாய்ப்புகளை தருகிறார் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட நம்முடைய அந்தஸ்துக்கள் உயர்ந்து செல்ல நம்முடைய கண்ணியம் மேம்பட அல்லாஹு ஏராளமான வாய்ப்புகளை தருகிறான் திருமலை அல்லாஹு பேசுகிறான் வேதனையை மனிதர்கள் காண்கிற பொழுது லவ் மினல் முஹ்சினீன் மீண்டும் உலகத்திற்கு எனக்கு திரும்பவும் செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்குமானால் நிச்சயமாக நான் நல்லறங்கள் செய்பவர்களில் ஒருவனாக இருப்பேன் என்று மனிதன் புழம்புகிறான் அந்த வேதனையை கண்களுக்கு முன்னால் பார்க்கிற பொழுது கதறுவான் என்று அல்லாஹு பேசுகிறான் வேதனை இருக்கிறது என்று சொன்னால் அமல்கள் செய்ய மறுக்கிறான் அமல்களுடைய அந்த வெயிட் அமர்களுடைய அந்த முக்கியத்துவம் விளங்கவில்லை வேதனையை கண்களுக்கு முன்னால் காண்கிற பொழுது ஐயோ திரும்பவும் நம்மை உலகத்திற்கு அனுப்ப மாட்டானா இறைவன் நல்லறங்கள் செய்யலாமே என்று அவன் கத்துவான் கதறுவான் என்ற அந்த பின்னணி வாசகத்தை அல்லாஹு எடுத்து போடுகிறான் அதே போன்று அல்லாஹ் கேட்கிறான் அசராயத்தையும் மத்தவைனாகும் சினின் அவர்களுக்கு பல்லாண்டு காலம் போதிய அவகாசத்தை இந்த உலகத்திலே வழங்கவில்லையா நல்லது செய்வதற்கு திருந்திக் கொள்வதற்கு அமல்களில் ஈடுபடுவதற்கு உனக்கு எவ்வளோ வருஷத்தை நான் கொடுத்தா அது உனக்கு பத்தலையாடா இங்கே வந்து கத்தகராய் கதருகராய் அமல்கள் செய்வேன் என்கராய் இவைகளெல்லாம் வெற்றுக்கூப்பாடுவான் என்று அல்லாஹ் கண்டிக்கிறார் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் பார்க்கலாம் ஒரு அடியான் நிற்கிற பொழுது அறுபது வயதை கடந்த ஒரு அடியானாக அவன் இருந்தால் அவன் சொல்லுகிற எந்த சாக்கு போக்கு காரணத்தையும் அல்லாஹ் ஏற்க மாட்டான் நல்ல ஆழமா பதிய வைக்க வேண்டும் அல்லாது உலகத்திலே வாழ்கிற பொழுது வாய்ப்புகளை கடந்து ஒருத்தர் போய் எனக்கு இந்த அவகாசம் பத்தாது அல்லா தொழுகிறதுக்கான அவகாசம் போதவில்லை தர்மம் செய்வதற்கான அவகாசம் பத்தவில்லை நல்லது செய்வதற்கான காலக்கெடு எனக்கு போதவில்லை இறைவா சீக்கிரமாவே மரணத்தை தந்து அழைத்து என்று ஒரு மனிதன் சாக்கு போக்கு சொல்ல முடியாது வயதை கடந்து விட்ட ஒரு மனிதன் போக்குகளை கூடுகிறான் என்றால் அவனை கண்டு அல்லாஹு கடுமையாக கோபம் கொள்ளுகிறான் தொழுகிறதுக்கு அறுபது வருட காலம் உனக்கு போதாதா உன்னை என்ன இருபத்தஞ்சு வயசுலேயே எடுத்தானா தர்ம செய்வதற்கு அறுபது வருஷம் போதாதா நல்லது செய்வதற்கு திருந்துவதற்கு பாவ உனக்கு போதாதா என்னமோ இருபது வயசுலே உயிரிழந்த மாதிரி வந்து சாக்கு போக்குகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாய் சாக்கு போக்குகள் கூடாது வாய்ப்புகளை தவற இங்கு நீ எந்த நான் காது கொடுத்து கேட்க மாட்டேன் என்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அறுபது வயதை கடந்த ஒருவன் போக்குகளை கூறுவான் என்று சொன்னால் அவன் மீது அல்லாது கோபம் கொள்கிறான் உலகத்தில் சொல்லுவாங்க நல்லா சின்ன வயசுல சாப்பிடுறதுக்கு கூட இல்லாம இருந்த சிறு வயதில் இருக்கிற பொழுது எனக்கெல்லாம் உன்னை போன்று படிக்கிற வாய்ப்பு கிடைக்கவில்லை சிறு இருக்கிற பொழுது உள்ளூரிலேயே தொழில் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை சிறு இருக்கிற பொழுது நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் என்றெல்லாம் உலக விஷயத்திலே சாக்கு போக்கு சொல்லலாம் அல்லாஹு விஷயத்தில் அல்லாஹு மனிதர்களுக்கு வழங்கியிருக்கிற வாய்ப்புகள் விஷயத்தில் நீ அந்த வாய்ப்புகளை தவற விடாதே கவிப்பிடித்துக்கொள் பலமாக கவிப்பிடுத்துக்கொள் என்று அல்லாஹு அழுத்தந்திருத்தமாக பதிய வைக்கிறான் இந்த சந்தர்ப்பம் வாய்ப்பு என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதற்கு அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒற்றை செய்தியில நமக்கு புரிய வைக்கிறார்கள் முசமது அகமது என்ற நபிமொழி தொகுப்பிலே பார்க்கலாம் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் உங்களிலே ஒருவர் முன்னால் காண்கிறார் மறுமையின் அடையாளத்தை அல்ல மறுமையே விட்டது கண்களுக்கு முன்னால் வந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தெருவிற்கு வந்தான் யதார்த்தமாய் மறுமை சடவாய் சட்டென்று மறுமை அவன் கண்களுக்கு முன்னால் அங்கே கொதித்தவாறு வந்து கொண்டிருக்கிற இவரிடத்தில் பொருளாதாரம் இல்லை தந்த நகை இல்லை கொடுப்பதற்கு எந்த விதமான ஒரு மரக்கன்றை இவன் கையிலே வைத்திருக்கிறான் யதார்த்தமா கடைக்கு போவோன்னு வந்த ஒரு மனுஷன் என்னன்னு தெரியல ஒரு மரக்கன்று மட்டு எடுத்துக்கொண்டு வந்தான் மறுமை வருகிறது கண்களுக்கு முன்னால் பார்க்கிறான் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள் மறுமையை நீங்கள் கண்களுக்கு முன்னால் காண்கிற பொழுது உன் கரத்திலே எந்த விதமான பொருளும் இல்லை சிறியதொரு மரக்கன்றுதான் இருக்கிறது என்ற சூழலுக்கு நீ தள்ளப்பட்டாலும் ஃபல் ஏகிரி அந்த மரக்கன்றை நீ பூமியில நட்டு வைத்து விட்டு ஓடு சர்வ சாதாரணமா இதனு மரக்கன்று தானே இதனாலல்லாம் நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படணுமா நம்மள அல்லாஹ் சும்மா விட்டுருவானா அப்படின்னு அலட்சியமா நினைச்சிடாதே கையிலே இருப்பது சிறியது ஒரு மரக்கன்றாக இருந்தாலும் ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட பகுதியை அல்லாஹ் அழித்து விட்டு பயங்கரமான எச்சரிக்கையாக கூட காட்டிவிட்டு வேறொரு பகுதியை வாழ செய்யலாம் அப்பொழுது நீ நட்டு வைத்த மரக்கன்று மரமாக கிளையாக இலையாக காயாக கனியாக பூத்துக் கொடுங்கலாம் நீ செத்து போயிருப்பாய் நீ மரணித்திருப்பாய் ஆனால் நீ வைத்த மரக்கன்று உனக்கு பலன் தரும் இது போன்ற தூர நோக்கு சிந்தனையோடு சொன்னார்கள் ஜும்மா தொழுகை அலட்சியப்படுத்தலாமா பிறருக்கு தான தர்மம் செய்வதை அலட்சியப்படுத்தலாமா மரக்கன்று என்பது நம் பார்வையில் உயிரற்ற பொருள்தான் இதை அல்லாஹ் வருகிறது என்று பதறிப்போய் துடித்து போய் தூக்கி வீசிவிட்டு நட்டு வைத்து விட்டு ஓடிப்போ உனக்கு பலன் தரலாம் வாய்ப்புகளை பயன்படுத்துவதற்கு உதாரணம் சொல்லப்படவில்லை என்று சொல்லுகிற அளவிற்கு தந்திருக்கிற வாய்ப்பை தவற விடாதே யோசித்து பாருங்கள் நாள் இந்த நாளில் மட்டும் அல்லாஹு நமக்கு தந்திருக்கிற சந்தர்ப்பங்கள் எத்தனை அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் நீங்கள் பஜிர் தொழுகிற நாட்களில் சிறந்த நாள் ஜுமாவுடைய நாள் என்றார்கள் எல்லா நாளையும் பஜிர் தொழுகணும் தான் ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய நாள்ல பஜிர் தொழுகிறது கூடுதல் சிறப்பு இதுல இன்னொரு ஒரு எதிர்கேள்வியும் இருக்கிறது ஏண்டா உன்னால வெள்ளிக்கிழமை ஜும்மா அன்னைக்கே பஜ்ர் தொழ வர முடியலன்னா மத்த நாள் நீ எப்படா தொழுவ அந்த கேள்வியும் அடங்கியிருக்கிறது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள் ஜும்மாவுடைய நாளில் முதல் அணியினராக இரண்டாவது அணியினராக மூன்றாவது நான்காவது ஐந்தாவது அணியினராக யார் வருகிறாரோ ஒட்டகம் மாடு ஆடு கோழி முட்டை குர்பானி தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என்ற வாய்ப்பை தந்தார்கள் இமாம் மீது ஏறுவதற்கு முன்பு யார் வீட்டில் இருந்தே ஒளி செய்துவிட்டு வந்து அமர்ந்து அந்த பயானை கேட்டு கொழுது முடிக்கிறாரோ பத்து நாட்கள் அவர்கள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற வாய்ப்புகள் தரப்பட்டிருக்கிறது ஜும்மாவுடைய நாளிலே ஒரு நேரம் இருக்கிறது அந்த நேரத்திலே ஒரு அடியார் அல்லாஹுவிடத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹு தருவான் வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது ஜும்மாவுடைய நாளில் குறிப்பிட சில அத்தியாயங்களை ஓதுங்கள் அல்லாஹு பாவங்களை மன்னிப்பான் வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹுவின் தூதர் மீது யார் ஒரு முறை அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலி முஹம்மதின் என்ற நீங்க அந்த செலவாத்தை ஓதுகிறாரோ அல்லாது பத்து முறை அருள் புரிகிறான் வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது யார் வீட்டிலிருந்து ஒளி செய்துவிட்டு விட்டு பள்ளிவாசலுக்கு நடந்தே வருகிறாரோ ஜும்மாவுடைய பயானை கேட்க அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஓர் ஆண்டு நோன்பு நோற்று நன்மை கிடைக்கும் என்ற வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது யோசித்து பாருங்கள் வெறுமனே ஒரு ஜும்மாவுடைய தினத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கிற வாய்ப்புகள் ஏராளம் சந்தர்ப்பங்கள் ஏராளம் ஒரே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இந்த வெள்ளிக்கிழமையை கணக்கச்சிவாய் பயன்படுத்திவிட்டால் கணிசமான பாவங்களை வார வாரம் கழித்து தீர்த்து கொண்டே இருக்கலாம் திருந்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் பால மன்னிப்பின் வாசல் திறக்கப்படும் யோசித்து பாருங்கள் சீசன் டைம்ல கடைகளில் காட்டுகிற அக்கறை பரீட்சை நேரத்தில் பள்ளிக்கூடத்திற்காக போடுகிற நேரத்தில் தெருவீதிகளிலே வியாபார தலங்களிலே காட்டுகிற அக்கறை விடுமுறை காலங்களிலே சுற்றுலா தலங்களுக்கு செலுகிற அக்கறை இறைவன் மார்க்கத்திற்காக தந்திருக்கிற அந்த அற்புதமான வாய்ப்புகளை அந்த அக்கறை எங்கே போனது கூட்டமாக சேர்ந்து ரசிச்சு ஊர் சுற்றுவதில் அக்கறை இருக்கிறது உலகம் சார்ந்த விஷயங்களில் அக்கறை இருக்கிறது அல்லாஹி நமக்கு வாய்ப்புகளை தருகிறான் செய்து பாருங்கள் ஒரு கோடி ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் பனிரெண்டு முப்பதுக்கு வந்தா தான் கிடைக்கும் பனிரெண்டு முப்பத்தி ஒண்ணுக்கு வந்தா அந்த ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்காது அப்படின்னு சொன்னா பதினோரு மணிக்கே வந்து பாய போட்டு படுத்துருவாரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி இருப்பாரு சாதாரண ஒரு ட்ரெயின் டிக்கெட் ஐநூத்தி ஐம்பது ரூபாய் ஆறுநூறு ரூபாய் நானூறு ரூபாய் ஏழு முப்பதுக்கு ரயில்வே ஸ்டேஷனிலே ட்ரெயின் வரும் என்று சொன்னால் ஏழு மணிக்கே செல்கிறார் எல்லாம் கண்களுக்கு முன்னால் அந்த இழப்பு தெரிந்தால்தான் அக்கறை செலுத்துவோமா வாய்ப்புகளை கொடுப்போமா சின்னது பாருங்கள் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற வாய்ப்பு என்பது அலாதி பெரியதாக இருக்கிறது அல்லாவுடைய தூதர் காலத்தில் இது போன்ற வாய்ப்புகளை எப்படி கணக்கச்சிதமாய் பயன்படுத்துகிறார்கள் என்று பாருங்கள் செல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழர் அமருபின் பெரிய தியாகம் நிறைந்த ஒரு தோழர் காலிலே அது பிறவியிலேயே அல்லது வளர்ந்ததற்கு பிறகு ஏற்பட்ட ஊனமா என்று தெரியவில்லை சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகளுக்கு இவர் கொடுக்கிற முக்கியத்துவத்தை பாருங்கள் ஜமூக அவர்கள் அல்லாஹுவின் தூதரிடத்திலே வருகிறார் மிக முக்கியமான ஒரு கலந்து நடைபெறுகிறது ஆசைப்படுகிறார் அல்லாகுவின் தூதர் சொல்கிறார்கள் அமர்வின் ஜமூகவர்களே உங்களுக்கு சலுகை இருக்கிறது அல்லவா உடலிலே ஊனம் இருந்தால் கண் பார்வை இல்லாவிட்டால் உடலில் என்ன ஊனங்கள் இருந்தாலும் போர்க்களத்திற்கு வர வேண்டாம் என்ற சலுகை அந்த சலுகையை நீங்கள் பயன்படுத்தலாமே இல்லை அல்லாஹுவின் தூதரே அந்த சலுகை சலுகையாக இருக்கட்டும் நான் இந்த போர்க்களத்திலே கலந்து கொள்ளத்தான் வேண்டும் என்கிறார் அவர் ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறார் அல்லாஹுவின் தூதரிடத்திலே அந்த கேள்வியை கேட்கிறார் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அவர் கேட்ட கேள்வியை அப்படியே உள்ளார் என்று புரிந்து கொண்டு வருத்தத்திலே பதிலையும் சொல்கிறார்கள் அவர் கேட்கிறார் யாரு சொல்லலாம் அல்லாஹுவின் தூதரே நான் அராயித்த என் காத்தல் துசி ஷபினில்லா அத்தா ஒக்குதல் அல்லாஹ்விற்காக எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி

ஊனமுற்ற கால் உலகத்திலே ஒரு ஆயுதத்தை வைத்தோ ஒரு பொருளை வைத்தோ ஒரு பொருளின் உதவியை வைத்தோ நடந்து செல்கிறேன் பயணிக்கிறேன் நுழைகிற பொழுது என் ஊனமுற்ற கால்கள் சரி செய்யப்பட்ட நிலையில் சொருகத்திற்குள் நான் செல்வேனா என்று கேட்கிறார் மல்லாவுடைய தூதர் ஒரே வார்த்தை சொல்றாங்க ஆசைப்பட்டது போல் நடக்கும் என்கிறார்கள் போர்க்களம் நடக்கிறது கொல்லப்படுகிறார் ஜனாசா ஒவ்வொரு ஜனாசாவாக அல்லாஹுவின் தூதர் பார்வையிட வருகிறார்கள் அமர்வின் ஜமோகுடைய ஜனாசாவின் அருகிலே வந்து நிற்கிறார்கள் கையேண்டுகிறார்கள் கண்ணீர் மல்க அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் தோழர்களே இங்கே கவனியுங்கள் இங்கே பாருங்கள் இப்பொழுது சொர்க்கம் காட்டப்படுகிறது அதன் அருகிலே அமர்வின் ஜமோகு நிற்கிறார் இது அல்லாஹனுக்கு எடுத்து காட்டுகிறான் எப்படி காட்டுகிறான் தெரியுமா கண்ணி அந்த ஒரு இலைக்க தம்சி பிரிஜிலிக் ஆதிஹி சஹிஹதன் ஃபில் ஜன்னா அம்ரு பின் ஜமூஹ் சொர்க்கத்திற்குள் போகிறார் அவர் ஆசைப்பட்டது போன்று அவர் கால்களை நான் பார்க்கிறேன் ஊனம் சரி செய்யப்பட்டது அம்ரு பின் ஜமூஹ் நடக்க போகிறார் நடக்க ஆரம்பிக்கிறார் நல்ல கால்களோடு நடப்பதை அல்லாஹ் எனக்கு எடுத்து காட்டுகிறான் என்று உணர்வு சொல்லுகிற பொழுது கண்ணீரில் விட்டு அழுகிறார்கள் இவர் ஆசைப்பட்டது ஒன்றுதான் எனக்கு இந்த வாய்ப்பு அல்லா கொடுத்திருக்கிறான் இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்தணும் என் ஊனமுற்ற கால்கள் சரி செய்யப்படுமா இல்லையா இப்படி என்னைக்காவது சிந்திச்சிருக்கிறோமா நான் ஐந்து நேர தொழுதான் ஜும்மா கடமையை நிறைவேற்றினால் நோன்பு நோட்டால் என் பாவங்கள் மன்னிக்கப்படுமா இல்லையா ரூபாய் பணம் கொடுத்தா தருவானா இல்லையா ஒரு ஒரு ஏழைக்கு ஊனமுற்றவருக்கு ஒரு முதியோருக்கு ஒரு அனாதைக்கு உணவளித்தால் அல்ல எனக்கு நன்மையை கொடுப்பானா இல்லையா நான் வாய்ப்பை பயன்படுத்துவேன் அல்ல எனக்கு நன்மையை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அலாதி பிரியம் வெளி ஊடமுற்றவர்களுக்கு சலுகை இருக்கிறது போருக்கு வர வேண்டிய அவசியமில்லை தான் ஆனாலும் கால்கள் எப்படியாவது எப்படியாவதுள் நுழைகிற முழுதாவது சொருகத்தை சுற்றி வருகிற முழுதாவது ஊனமுற்ற கால்களோடு நான் செல்லக்கூடாது என்ற கவலையின் உச்சம் அவர் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்ட நிகழ்வு மாதிரி பாருங்கள் வாழ்ந்த தோழர் அப்துல்லா போர்க்களம் நடக்கிறது ரொம்ப கொடுமையான போர் சட்டம் இருக்கிறது மாதத்திலே போர்க்களம் நடைபெற்றால் விரும்பினால் நோன்பு நோக்கிக் கொள்ளலாம் இல்லை என்றால் நோன்பை விட்டுக் கொள்ளலாம் சனிதை போர்க்களம் நடைபெறுகிற காலகட்டம் மாதம் நோன்பு வைத்தவாறு சில தோழர்கள் செலுகிறார்கள் சிலர் நோன்பை விட்டவாறு செலுகிறார்கள் போர்க்களம் முடிகிறது மஹ்ரமா என்ற தோழர் இரத்த வெள்ளத்திலே நோன்பு வைத்த நிலையில் அப்படியே கிடத்தப்படுகிறார் அதனால எழுந்திருக்க முடியல ரொம்ப நேரமா படுத்திருக்கிறார் நன்றாக கவனியுங்கள் இந்த செய்திகளை எல்லாம் உள்ளத்திலே ஆழப்பதிய வைத்தால் அல்லாஹ் நமக்கு தருகிற வாய்ப்பு சந்தர்ப்பம் அல்லாஹ் நமக்கு தருகிற அந்த அற்புதமான நிகழ்வுகளை நாம் தவறவிட மாட்டோம் அப்துல்லாஹ் இப்னு உமர் உமர் ரலியல்லாஹுடைய மகனார் தோழர்களை பார்ப்பதற்காக யாருக்கு என்ன காயம் யார் உயிருடன் யார் மரணம் என்று பார்ப்பதற்காக வருகிறார் அப்பொழுது இந்த மகரமா இருந்து எல்லா அவங்க ஓரமா ரத்த வெள்ளத்துல மதக்கிறாங்க எவ்வளவு உமர் இவ்வளவு உமரே இங்க வாருங்கள் என்று அழைக்கிறார் மகரமா மக்கள் எல்லாம் நோம்பு திறந்துட்டாங்களா நோம்பு திறக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கிறார் துடிதுடுத்து போகிறார் இவ்வளவு உமர் நோம்பு திறக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சே இன்னும் நீங்க நோம்பு திறக்கலையா உடனே அருகிலே ஒரு செம்பு கோளை இருக்கிறேன் அதை எடுத்து கொடுத்து அந்த ஓடையில போய் தண்ணி அள்ளிட்டு வாங்க நான் நோன்பு திறக்க வேண்டும் என்று கொடுத்தனு ஓடைக்கு செல்கிறார் தண்ணீர் முழுக்க ரத்தமாய் மிதக்கிறேன் அந்த இரத்தத்தை எல்லாம் செம்பு வச்சு சரி பண்றாரு செம்பு முழுக்க ரத்தம் தண்ணி அள்ள முடியாத அளவு ஓரமாய் போட்டுவிட்டு அருகிலே தண்ணீரை அள்ளுகிற வகையில் ஒரு பாத்திரம் இருக்கிறது அண்ணிக்கொண்டு வேகமாய் இவ்வளோ அவர்கள் மகரமாவின் அருகிலே வந்து பார்க்கிறார் சக்கது கலா அவர் முடிந்து விட்டார் மூத்தாய் தேவது அருகிலே வந்து தண்ணீரை வாயிலே ஊற்றி நோன்பை திறக்க செய்யலாம் என்று நெருங்குகிற பொழுது மகரமா அவர்களின் உயிர் பிரிந்து விட்டது கொண்டு வந்த தண்ணீர் பாத்திரத்தை கீழே போட்டவாறு துடிக்கிறார் இறைவா இவர் உனக்காக நோன்பு வைத்த நிலையில் உயிரை இழந்தார் என்பதற்கு நான் சாட்சி இறைவா யோசித்துப் பாருங்கள் ரமதான் மாதத்திலே நோன்பை விட்டு கூட போருக்கு வரலாம் போருக்கு வந்த நேரத்தில் கூட நோன்பு வைத்திருக்கிற நான் இறைவனுக்காக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எனக்கு சந்தர்ப்பத்தை நான் தவறவிட மாட்டேன் எடுத்துக்கொண்டு யோசித்து பாருங்கள் அல்லாஹ் எவ்வளவு சந்தர்ப்பத்தை வழங்குகிறான் தொழுகையை நிறைவேற்ற வழங்குகிறான் தொழாமல் உறங்குகிறோம் தர்மம் செய்வதற்கு வழங்குகிறான் கொடுப்பதில்லை அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் ஒவ்வொரு நாளும் இருந்து ஒரு மாணவர் வந்து இறங்கி அன்றாடம் தர்மம் செய்பவருக்கு செய் என்று அல்லாகவிடத்திலே பிரார்த்திக்கிறார் என்றார்கள் சந்தர்ப்பம் மலக்குமார்களின் பிரார்த்தனை கிடைக்கும் கைகளிலே மரக்கன்று இருக்கிறது அந்த மரக்கன்று தொழுகை என்ற வடிவில் தர்மம் என்ற வடிவில் நல்ல விஷயங்கள் வடிவில் இருக்கிறது கேள்விதான் கைகளிலே உள்ள மரக்கன்றை நட்டு வைக்க போகிறோமா வழங்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பம் என்ற மரக்கன்றை தூக்கி வீசி எறிய போகிறோமா இந்த இரண்டு கேள்விக்கு நாம் பதில் அளித்து ஆக வேண்டும் தொழுகை நோன்பு தர்மம் ஜகாத்து நல்ல பேச்சுக்கள் பணக்க வழிபாடுகள் குரான் ஓதுதல் திக்கரி செய்தல் என்ற சந்தர்ப்பங்களை பூமியிலே விதை போட்டு நட்டு வைக்கப் போகிறோமா குளி தோண்டி புதைக்கப் போகிறோமா யோசித்து பாருங்கள் அல்லாஹு இந்த உலகத்திலே நமக்கு வழங்கியிருக்கிற சந்தர்ப்பங்களை தவற விடுபவன் மறுமையில் பெரும் நெசவாளியாவான் என்பதை ஆழமாய் பதிய வைத்து